மாதா மாதம் 1000 ரூபாய் வருதா? மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க. வீடு வீடாக சென்று கலைஞர் உரிமைத்தொகை விண்ணப்ப படிவத்தோடு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிகள். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவை தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் அண்ணாமலை, அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன், திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் உள்பட 37 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக சார்பில் போட்டியிடும் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பொன் நகரில் பல்லடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் திமுகவினர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். குடும்பத் தலைவிகளை சந்தித்து கலைஞர் உரிமைத்தொகை மாதம் வருகிறதா இல்லையா என்பதை விசாரித்து உரிமைத்தொகை வராத பெண்களுக்கு அதற்கான விண்ணப்ப படிவத்தையும் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மாதா மாதம் 1000 ரூபாய் வழங்கிய திமுகவிற்கு மனசாட்சிப்படி வாக்களிக்குமாறு பெண்களிடம் வாக்கு சேகரித்தனர்.
மறக்காம எது போடணும்?
அண்ணா, அண்ணா, அப்படியே இப்படியே பாருங்கண்ணா, இப்படியே பாருங்கண்ணா.
மறக்காம உதயசூரியன் போடணும். எது போடணும்? ரைட், சரி வா. அப்ப நீ வா போலாம். இங்க நன்றி. எல்லாத்தையும் சொல்லி போட்டு சொல்லணும். அவங்களுக்கு அப்ப மாசம் 1000 ரூபா வந்துட்டு இருக்குது. 2000 ரூபா வீட்டுக்கு வீட்டுக்கு டான் டான்னு வந்துடுது. தேதி 15ஆ. அதனால மறக்காம உதயசூரியன் போடணும்.
இந்த டைம் ஓட்டு போட்டீங்கன்னா
நோட்டீஸ் வச்சிருக்கு யாரு? 1000 ரூபா வருதா மாசம்? 1000 ரூபா.
உரிமை தொகை 1000 ரூபா வருது.
இவ்வளவு முதல்ல சொல்றீங்க மாட்டா 1000 ரூபா வருதுங்க, நாங்களாம் சூரியன் தான் போடுவோங்க அப்படின்னு சொன்னதான் எங்களுக்கு பிரியமா இருக்கு.
பார்த்து இந்த தடவை உதயசூரியனுக்கு போடுங்க. சிலிண்டர் விலையெல்லாம் இறங்கு,
சரி
சிலிண்டர்
சிலிண்டர் விலையெல்லாம் இறங்கு.
ரைட்டப்பா,
500 ஆகுதுங்க, சிலிண்டர் 500.
ஆமாம், எல்லாம்
அடுத்தது ஓட்டு
அது சிலிண்டர் வந்து
இறங்கு பார்த்து.
போட்டீங்கன்னா தான் நல்லது நடக்கும்.
நாங்க காங்கிரஸ் வந்து அமையணும், அதை சொல்லுங்க. சிலிண்டர் காங்கிரஸ் அங்க அமையணும்னு சொல்லுங்க.
ஆமாம்.
பஸ் இலவசம், குழந்தைங்க போய் படிச்சாங்கன்னா காலேஜ் சிற்றுண்டி சாப்பாடு, பையன் காலேஜ் முடிச்சுட்டு போயாச்சுன்னா காலையில் காலேஜுக்கு போனோம்னா மாதம் 1000 ரூபா. அதே மாதிரி புள்ள படிச்சுட்டு காலேஜுக்கு போச்சுன்னா அதுக்கு 1000 ரூபா. இவ்வளோலாம் கிடைக்குது. அப்போ எதுக்கு போடணும்?
நீங்க இன்னொன்னு பாருங்க, மேல மோடி வந்தா நீங்க இது பண்ணிட்டு இருக்கிற இந்த தொழில் சுத்தமா பண்ண முடியும்.
வெரி குட். மறக்காம உதவி சொல்லுங்க. சுத்தமாக நிறுத்தி போடுவாங்க.
உங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி, வேற
அது
4 லேக் பண்ணி அவ்வளோதாங்க.
வேலை இருக்கா?
இன்கம் டேக்ஸ் அந்த மாதிரி அமௌண்ட் பூரா
அதனால மறக்காம எல்லாம்
வேலை
பிடுங்குவாங்க.
பார்த்து நீங்கள் பண்ணணும்.
இருக்காது.
நன்றி, வணக்கம்.
எனக்கு வரலைங்க.
என்னாச்சு? 1000 உங்களுக்கு உதவித்தொகை வந்துட்டுங்களா?
அது ஒன்றும் இல்லைங்க.
இப்போ ஏழு எழுதி கொடுத்தீங்க.
எழுதி கொடுத்தோமுங்க.
சரி,
ஓகேன்னு வந்தது. அப்புறம் 2-3 வருஷம் போய் பார்த்தா வரலைங்க.
எனக்கு மருமகனுக்கும் வரலைங்க, எனக்கும் வரலை.
இதை எழுதிங்க, இதை புல் பண்ணிங்க.
ஃபுல் பண்ணி எங்கிட்ட கொடுங்க.
இந்த ஃபார்ம் இருக்குது, இதை புல் பண்ணி கொடுங்க.
ஆமாங்க. சரி
ரெண்டு பேருக்கு ஃபுல் பண்ணி கொடுக்குறாங்க.
இது புல்லப் பண்ணி எழுதி கொடுங்க. நாளைக்கு
சரி
சேகர் எழுதி கொடுத்துருங்க. நான் முடிஞ்சு வந்துடுற மாதிரி பண்ணி கொடுப்பேன்.
சரிங்க
நீங்கள் அதே நீங்கள் அன்னைக்கே கொடுத்தீங்க வந்து இப்போ ஒரு 636 கொடுத்தோம்.
சரிங்க.
அதனால வண்டியில் கொடுத்துருந்தாங்க.
அன்னைக்கு எல்லா பக்கம் சொல்லிச்சு, பரவாயில்ல, சொல்லாம விட்டாங்க.
எல்லாத்தையும் விட்டு போனது. இப்போ இந்த ஆதார் கார்டு போட்டு பார்த்துருப்பீங்களா? என்ன வருது?
வரலைங்க, ஒன்றும் வரலைங்க.
நீங்கள் இதை கொடுங்க, நான் போன் பண்ணி கொடுத்தோம்.
இதுல வந்துருங்க. இதுல ரெண்டு
ஆ சரி.
எதுவுமே இல்லையா? உங்கள் வரி கீரி கேட்டீங்களா?
வரியில் டேக்ஸ் எல்லாம் இல்லைங்க.
டேக்ஸ் சரி ரைட்.
இல்லை இல்லை இல்லைங்க. உங்களுக்கு தனியாக இது அதுக்கு மாற்றிட்டீங்க ரேஷன் கார்டு.
ஆமாங்க, ரேஷன் கார்டு எனக்கு தனியாக இருக்குது.
அப்புறம் என்ன உங்களுக்கு வராம எங்க போகுது? அப்புறம் வர இல்லை, இந்த விஇஓ ஆஃபீஸ் தான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி விட்டாங்க.
ஆ
பூரா 2 லட்சம் 2 லட்சம் பண்ணி விட்டாங்க.
நான் பார்த்துக்கிறேன். இது மறக்காமல் உதயசூரியன் போட்டு
போடுங்க, நீ மறக்காம எழுதி கொடுங்க.
சரிங்க சரிங்க. ஆ சரி.
இது எப்போ அப்படியே போட்டுறதுப்பா. கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பொன்னகர் கரைப்புதூர் ஊராட்சியில் 75ஆம் நம்பர் பூத்தும் 76ஆம் நம்பர் பாகை எண்ணுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஓட்டு சேகரித்து கொண்டு இருக்கின்றோம். அந்த பகுதிகளுக்கு சென்று நம்முடைய தலைவருடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முத்தான திட்டமான கலைஞர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்குது. சிலர்கள் வரவில்லை என்றார்கள். அவர்களுக்கும் அந்த விண்ணப்பத்தை கொடுத்து அவர் தகுதியுள்ளவர் என்று அறிந்த பிறகு அதை வாங்கி அதை மீண்டும் அவர்கள் சமர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி சிலர் வந்து பட்டா இல்லை, அந்த தண்ணி வசதி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த பகுதியில். அதுக்கு உடனடியாக வந்து நம்ம இதை முடிஞ்ச உடனே தண்ணி வசதிக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி லைட் வசதி இருந்தாலும் எது வந்தாலும் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து இப்போது எல்லா நமக்கு என்னென்ன திட்டங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் என்னென்ன நலத்திட்டங்கள் வந்திருக்குதோ அந்த திட்டங்களெல்லாம் நாங்கள் சொல்லி ஓட்டு சேகரிச்சுட்டு இருக்கிறோம். அதாவது காங்கிரசினுடைய திட்டமான சிலிண்டர் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வரும் என்பதை தெரிவிச்சிருக்கிறோம். இல்லை இப்போ பொதுமக்களும் சரி, இப்போ அதுவும் தாய்க்குளம் அல்ல, பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRP complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.